காலையில இருந்து எல்லாரும் நெறி நின்று பேசுறாங்க. நம்ம சிவகுமார் ஐயா ஆசிரியர், அடுத்த வருஷம் ஒரே ஒரு விண்ணப்பம், அவரையும் சிறப்பு விருந்தினர் இன்னைக்கு அமர வச்சிடலாம். அதனால நெறி நின்று பேசுறாங்க. எல்லாருமே என்ன சொல்றாங்க, குதிரைக்கு கையாளம் கட்டினா போல அத்துணை அன்பர்களும் நான் என்ன பேச வந்தேனோ அவர்களுடைய ஸ்டைல் அவர்கள் தான் பேச வந்தேன். அதனால நான் புதுசா எதுவும் சொல்லலை. அனைவரும் பேசியதை ஒரு சில விடயங்கள் மட்டும் அடிகோடிட்டு காமிச்சு, பெர்ஸ்பெக்டிவ்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, தமிழ்ல பார்வை அப்படின்றது. அவர்கள் எல்லாரும் நெறி நின்று அவர்கள் வாழ்க்கையில சாதித்தவர்கள். சரி, எல்லாருக்குமே இது அமைஞ்சிருமானா அமையாது. இப்படி அமையாதவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஒரு சின்ன விஷயங்களை மட்டும் நான் அனுபவப்பட்டதை உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். அம்மா சொன்னாங்க, அவங்க வந்து லெக்சரர்னா விரிவுரையாளர் தமிழ்ல, அவங்க பேராசிரியர், உதவி பேராசிரியர். அந்த நிலைமையில அவங்களுடைய பணியில அவங்க உயர்ந்திருக்கிறாங்க. 5 டி எல்லாம் சொல்லுவாங்க. நம்முடைய முன்னாள் முதல்வர் சொல்லும்போது நீங்கள் எல்லாம் செய்வீர்களா செய்வீர்களான்றது போல பேரண்ட்ஸ் எல்லாருமே சொல்லி கொடுக்கறது அட்வைஸ் தான் ஈஸியா கிடைக்கும். ஆனா அட்வைஸோட பெரிய விஷயம் என்னன்னா டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டுறது. ஏன்னா இப்பெல்லாம் வந்து யூடியூப்ல எல்லாருமே என்ன பண்றோம், சமையல் குறிப்பெல்லாம் பார்த்த உடனே போய் செய்யறோம். அதனுடைய தாக்கம் எப்படி இருக்குன்னா நம்ம கண்ணால பார்த்தோன்னே இதை செய்யறதுக்கு நம்மளுக்கு தூண்டுறது. அதனால நம்ம குழந்தைகளுக்கு என்ன செய்யணும்னா அட்வைஸ் சொல்றதை விட்டுடுங்க. ஏன்னா ஜென்ரேஷன்லாம் மாறி போச்சு. நம்ம வாழ்ந்து காட்டுவோம், நம்ம வந்து நடைமுறையில இருந்து காட்டுவோம் அப்படின்றதான் முக்கியமான விஷயம். எப்படி நம்ம யூடியூப்பை பார்த்து அந்த வீடியோவை பார்த்து சமைக்கிறோமோ அதே போல நம்ம குழந்தைகளுக்கு நம்ம வாழ்ந்து காட்டணும். அதனால அந்த வாழ்ந்து காட்டுறதை நீங்க டெமான்ஸ்ட்ரேட் பண்றதை இந்த ஜென்ரேஷனுக்கு நீங்க பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்முடைய உடற்கல்வி ஆசிரியர், அவங்க உடற்கல்வி ஆசிரியர் போலவே இந்த நேரத்திலையும் நல்லா கணீர்னு பேசினாங்க. அவங்க சொன்ன ஒரு முத்தாய்ப்பான விஷயம் என்னன்னா, படிப்பு மட்டுமே என்றைக்கும் வந்து சோறு போடாது, படிப்பை தாண்டி திறமை. என்னுடைய வாழ்க்கையில நான் ஒரு பிரின்சிபல் வச்சிருக்கேன், அதை சொல்றேன். நல்லா படிக்கணும், நல்லா படிச்சு அதை திறமையா மாத்தணும். நல்லா படிச்சு திறமையா மாத்தலாம், அதுக்கு பிரயோஜனமே இல்லை. நல்ல திறமை இருக்கணும், நல்ல திறமையா இருந்து அந்த திறமையை காசா மாத்தணும், பொருளா மாத்தணும். திறமை இருந்து நம்ம சோதிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. சரி, நல்லா சம்பாதாச்சு, என்ன பண்ணணும் அப்படின்னா 4 பேருக்கு கொடுக்கணும் ஒண்ணு, ரெண்டாவது தான் அனுபவிக்கணும். இது ரெண்டுமே செய்யலைன்னா அந்த சேர்த்து வைத்த பொருள், சம்பாதிச்ச பொருள் யாருக்குமே பயன்படாது. நமக்கு நிறைய பொருள் இருக்குன்னா அதை 4 பேருக்கு கொடுக்கணும். ஒண்ணு நான் அனுபவிக்கணும், இல்ல 4 பேருக்கு உதவி செய்யணும். ஸோ இது என்னுடைய வாழ்க்கையில நான் பாலிசியா வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால அம்மையார் சொன்ன கருத்து வந்து உலகியல்ல திறமை ரொம்ப ரொம்ப முக்கியம். பட்டறிவு மட்டும் இல்லாம படிப்பறிவு மட்டும் இல்லாம பட்டறிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால அம்மையார் கிட்ட பிடிச்ச அந்த கருத்தை நான் இன்னும் எலாபரேட்டா ஒரு சின்ன பாயிண்டோட சொன்னேன். அதுக்கு அடுத்தது நம்முடைய இந்து அறநிலையத்துறை ஐயா அவர் பேசும் போதே சேக்கிழாருடைய அடிக்குறிப்போட உலகெல்லாம் உணர்ந்துன்னு ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வினான் ஞான சம்பந்தரோட ஒரு இடம் முடிச்சாரு. அதனால எனக்கு வந்து இந்த ஆன்மீகத்துல நாங்க இருக்கோம். நால்வரின் பாதைன்னு சொல்ற அமைப்பு வச்சு நிறைய மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு ஐயா சொன்னாங்க. மனித நேயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த 25 வருஷத்துல இந்த நாட்டு பற்றுன்றது கம்மியாயிடுச்சுன்னு ஐயா அடிக்கோட்டிட்டு சொன்னாங்க. யாருன்னா ஒருத்தர் அடிபட்டுட்டு கீழே இருந்தா கூட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் 100 பேர் ஆட்டோக்காரங்க வண்டியில இருந்து அவங்க தூக்குவாங்க. இன்னைக்கு அதை 100 பேர் கடந்து போறாங்க, போட்டோ எடுத்துட்டு போய் போஸ்ட் போடுறாங்க. ஆனா ஒரு 5 பேர் மட்டும்தான் வந்து நிக்கிறாங்க. ஆனா உதவி செய்யறாங்க, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா அந்த அளவுகோல் ரேஷியோ 50 பேர் நிக்கிற இடத்துல இன்னைக்கு 5 பேர் தான் நிக்கிறாங்க. அதனால அந்த மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். இதை நீங்க குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும், செஞ்சு காட்டணும். எப்படின்னா இன்னைக்கு ராப்பிச்சக்காரன்ற ஒரு கான்செப்டே இல்லாம போயிடுச்சு. முன்னெல்லாம் என்னன்னா முக்கியமான விஷயம் இதெல்லாம் ஒண்ணு உட்கார்ந்து யோசிக்க வேண்டிய விஷயம். வீட்டுல வந்து அன்னம் வந்து மீந்து போச்சுன்னா அன்னைக்கு ராத்திரி யாருன்னா ஒருத்தவங்க பிச்சை எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு அன்னைக்கு கொடுத்து அவங்க வயிறார சாப்பிடணுன்ற ஒரு விஷயம். இதெல்லாம் இன்னைக்கு மறந்து போச்சு. நம்ம இன்னைக்கு தானம் கொடுக்கறது பின்னாடி உதவி செய்யறது அப்படின்றதே ஒரு விஷயம் இல்லாம போயிடுச்சு. நம்மளால இப்போ ஒரு நேரம் எடுத்து அதுதான் நம்ம முன்னோர்கள்லாம் நம்ம வாழ்வியலோடவே சேர்ந்து இந்த தானம் கொடுக்கறத செஞ்சு வச்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்ன பண்ணுங்க, வாரத்துல ஒரு நாள் பிள்ளைகளெல்லாம் கோயிலுக்கு கூட்டிட்டு போங்க. கூட்டிட்டு போய் அங்க இருக்கிற சிவாச்சாரியர்கள், அங்க செய்யக்கூடிய துப்புரவு பணியாளர்கள், இவங்களுக்கு நம்மளால கொஞ்சம் முடிஞ்ச ஒரு சின்ன உதவிகளை செய்யணும். நீங்க சொல்லி காமிச்சீங்கன்னா குழந்தை அதை ஒரு ஹேபிட் பிராக்டிஸா எடுத்துட்டு பின்னாடி செய்வாங்க. அதனால ஐயா அறநிலையத்துறையில இருக்க நாங்க இந்த பணி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு கால பூஜை இருக்கக்கூடிய திருக்கோயில அங்க இருக்கக்கூடிய சிவாச்சாரியர், மெய்க்காவல், அப்புறம் துப்புரவு பணியாளர்கள்லாம் மாசத்துல ஒரு நாள் அந்த சேக்கிழார் குரு பூஜை, அதுக்கப்புறம் நால்வர் குரு பூஜையில அங்கே சென்று அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அன்னப்பாலிப்பு செய்து இந்த மாதிரி ஒரு தொண்டு செஞ்சு வச்சுட்டு இருக்கோம். அதனால மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஐயா சொன்னாங்க. அதுக்கு ஒரு கட்டாயமான ஒரு விஷயம். இன்னொன்னு நம்ம முக்கியம் இல்லை, நமக்கு திறமைகளையும் வந்து நம்ம வளர்த்துக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, யாருக்குமே இல்லாத ஒரு பெரிய திறமை நம்முடைய சமூகத்துக்கு இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இசைன்னு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு சொன்னாங்க. அதே போல மாற்றாக ஒரு மொழி, 2 மொழி இல்லாம இன்னொரு மொழியை தெரிஞ்சுக்கணும். இது எல்லாமே மற்ற சமூகத்தினர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது எல்லாத்தையுமே தானா யாருக்கும் அமையாது. மற்ற சமுதாயத்தினர்கள் இதை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனா இந்த சமுதாயத்தின மக்களுக்கு தான் சாமி கொடுத்த ஒரே வரம் தானாக அமைந்தது. இந்த அவங்க பிறப்புலயே வந்தது, அவங்க ஜீன்லயே வந்ததுன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கைத்தொழில். அதனால படித்தவர்கள் நல்லா படிக்கணும். அதாவது அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் இவ்வளவு பேர் இருக்காங்க. அது கூடவே சேர்ந்து உங்களுக்கு உண்டான யாருக்குமே வராத அந்த வரம். ஏன்னா இன்னொரு 10 வருஷம் போச்சுன்னா இந்த விஷயங்களை செய்யக்கூடிய மனிதர்கள் அரிதிலும் அரிதானவர்களாக ஆகிவிடுவாங்க. அப்ப நீங்க செய்யக்கூடிய அந்த இறைவனை படைக்கக்கூடிய செயல் எல்லாமே வந்து லட்சத்துல ஒரு அன்பர்களாக நீங்க அமைவீர்கள் என்று சொல்லி ஒரே ஒரு பழமொழி, 10,000 மைல்களும் 10,000 புத்தகங்களையும் படித்தவன் ஒரு வாழ்க்கையில் நிறைவடைகின்றான் என்று சொல்லி இந்த அழகான இடத்துல உங்களுடைய குழந்தைகளை நிறைய வெளியே அனுப்புங்க, நிறைய டிராவல் பண்ணுங்க. டிராவல்ஸ் ஒன்ஸ் கேதர்ஸ் ஹனி. வெளியே போக போக அவங்களுக்கு வந்து அனுபவம் கிடைக்கும். எல்லா குழந்தைகளையும் புரிஞ்சு வச்சுக்காங்க. இவங்க எல்லாம் படிப்பை பத்தி சொன்னாங்க, படிப்பை தாண்டி ஒரு வாழ்க்கை இருக்கின்றது, அவர்களுக்கு என்ன செய்யணும்ன்றது இருக்கு, அவங்களுக்கு உண்டான சிந்தனைகள் இருக்கு. அதனால குழந்தைகளை பிடிச்சு வச்சுக்காங்க, படிக்க சொல்லுங்க, தவறே கிடையாது. அவங்கள ஃப்ரீயா விடுங்க, அவங்கள வெளியே அனுப்புங்க, நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். ஏன்னா அனுபவம் கிடைச்சாதான் அவங்க வாழ்க்கையை அவங்களாவே பண்பட்ட முறையில வந்து மாற்றிக் கொள்வாங்க என்று சொல்லி இந்த அழகான வேலையிலே நான் வந்து பாரதியோட ரொம்ப அழகான காதலன் நான் அப்படிதான் சொல்லுவேன். ஏன்னா